வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற கோவில் ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலங்களில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோயிலாக அமைப்படுது. இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. இந்த கோவில் நீண்ட வருடங்களாக ரொம்பவும் மோசமான ஒரு நிலைமையில் யாரும் போக முடியாத அளவுக்கு ரொம்பவும் சிதிலமடைந்து இங்கே போவதற்கே மக்கள் அச்சப்படுகின்ற ஒரு தன்மையில் இந்த கோயில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்பொழுதுதான் சிவனடியார்கள் இந்த கோயிலை கண்டு கோயிலின் சிறப்புகளை உணர்த்தி இந்த கோயிலை புனரமைப்பதற்காக திருப்பணிகளானது நடைபெற்று வருது. இந்த கோயிலானது கிபி 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். இந்த கோயிலுக்கு கருவறை அர்த்த மண்டபம் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனால் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மகாமண்டபம், முகமண்டபம் இது எல்லாம் கோச்சடையன் வீரபாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. பாண்டியர்கள் காலத்தில் இந்த கோயிலானது இருக்கும் இடத்தை பாலூர் என்ற பெயரால் அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சோழர்கள் பாண்டிய தேசத்தில் போர் புரிந்து இந்த பகுதியை கைப்பற்றிய பின்பு ராஜராஜ சோழனின் ஆட்சி காலத்தில் இந்த பகுதியை ஆண்டதுனால இந்த ஊருக்கு ராஜராஜ நல்லூர் என்ற பெயரானது அமையப்பெற்றது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் இந்த ஊரானது ராதனூர் என்று மருவிருச்சு. அதுக்கப்புறம் சிறிது காலத்திற்கு பின்பு கிபி 13ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழ தேசத்திடமிருந்து மீண்டும் பாண்டிய நாட்டின் இப்பகுதியை மீட்டெடுத்தார். அதுக்கப்புறம் நிறைய கோவில்களை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கோவில் திருவிருந்தீஸ்வரர் கோயிலாகும். இங்க இருக்கக்கூடிய மூலவர் திருவிருந்தீஸ்வரர், தாயார் திருக்காம கோட்டத்து நாயகி. சிறிது காலம் சோழர்கள் இந்த பகுதியை ஆட்சி செய்த போது இங்குள்ள அம்மனை சௌந்தரிய நாயகி அப்படின்னு அழைத்திருக்காங்க. இந்த கோயிலுக்கு நேர் எதிராக தில்லை வனேஸ்வரர் என்ற கோயில் அமையப்பட்டிருக்கும். இந்த தில்லை வனேஸ்வரர் முக்தி மற்றும் பிரபஞ்சத்தின் நிலையை உணர்த்தக்கூடிய தன்மையில் இந்த கோயில் அமைப்பெறும். இந்த கோயிலுக்கு நேர் எதிராகத்தான் மேற்கு பகுதியில் திருவிருந்தீஸ்வரர் கோயிலானது இந்த கோவில் அமைப்பட்டிருக்கு. இந்த கோவில் பிரபஞ்சத்தின் ரகசியத்தை வெளிக்காட்டக்கூடிய தன்மையில், பிரபஞ்சத்தோடு ஐக்கியமாகும் தன்மையில் இந்த கோவில் அமைப்பெறுது. கிட்டத்தட்ட இந்த கோயிலானது பிரபஞ்சத்தின் ரகசியமாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய மூலவர் இருக்கார். அப்படிப்பட்ட தன்மையில் தான் பிரபஞ்ச சக்தியின் வெளிப்பாடாக திருக்காம கோட்டத்து நாயகி அம்மன் இங்கே வீற்றிருக்காங்க. திரு என்றால் உயர்ந்தது, திருக்காமம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பேரானந்தம் அப்படின்ற தன்மையை இந்த கோயிலானது வெளிப்படுத்துது. கோட்டம் அப்படின்ற சொல்லுக்கு பேரானந்தம் அமையப்பெற்றுள்ள இடம், அதாவது தாயாரான திருக்காம கோட்டத்து நாயகி பேரானந்தத்தை அருளும் விதமாக இந்த கோயிலில் அமையப்பட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கு உள்ளே நீங்கள் போவதற்கு முன்பு நந்தியின் தனி மண்டபத்தில் இரண்டு தூண்களிலையும் இடது பக்கத்தில் அணுக்கை விநாயகரும் வலது பக்கத்தில் தேவ மயிலுக்கு மேலே அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு உள்ளே உள்ள மகா மண்டபத்தில் இடது பக்கத்தில் உள்ள தூணை பார்க்கும்போது நர்த்தன விநாயகருடைய புடை சிற்பமானது இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கும். நடன கோலத்தில் இந்த விநாயகரை நீங்கள் பார்க்கலாம். இந்த விநாயகர் தான் இந்த கோயிலுடைய ஒட்டுமொத்த விளக்கத்தையும் நம்மளுக்கு விளக்குறாரு. எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் அங்கே முதன்மை என்பது விநாயகர் தான். அந்த விநாயகர் வழிபாடு இருக்கும் பொழுது இந்த கோயிலுடைய விளக்கத்தை இந்த விநாயகர் தான் நம்மளுக்கு உணர்த்துறாரு. அதாவது நடன கோலத்தில் பேரானந்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில் இந்த விநாயகருடைய சிற்பமானது அமைப்பெறுது. சிவன் ராத்திரி அன்று இந்த கோயிலுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய தில்லை வனேஸ்வரர் இந்த கோயிலுக்கு வந்து தங்குவதனால இந்த கோயிலுடைய பேரு விருந்தீஸ்வரர் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. தில்லை வனேஸ்வரர் இந்த கோயிலில் சிறிது நேரம் தங்கியிருந்து சிவராத்திரி அன்று திரும்பி மீண்டும் இந்த ஊர் மக்களுக்கு காட்சி தந்து தில்லைவனேஸ்வரர் சன்னதிக்கு அழைத்துச் செல்வதாக இங்கே சொல்லப்படுது. அப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலமாக திருக்காமக்கோட்டத்து நாயகி சமேத திருவிருந்தீஸ்வரர் கோயிலானது அமைப்பெறுது. இங்குள்ள பட்டர் நம்மளுக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, முற்காலத்தில் இப்படி ஒரு சொல்லானது இருந்திருக்கிறதாகவும் அது அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் இங்குள்ள மக்கள் பேச்சு வழக்காக இருந்ததாகவும் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, இந்த கோவிலை சுற்றியுள்ள மக்கள் எப்பொழுது சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறாங்களோ அப்பொழுது இந்த ஊரானது தீப்பற்றி எரியும் அப்படின்னு ஒரு தரப்பினர் இங்கே கல்வெட்டு இருந்ததாகவும் அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் மற்றவர்களிடம் நம்ம கேட்கும் பொழுது அப்படி ஒரு கல்வெட்டுகள் இல்லை அப்படின்னு, இது பேச்சு வழக்கில் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இதிலிருந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும்போது சண்டைகள் மற்றும் அதிகமான கஷ்டங்களானது ஏற்படும். அந்த மனிதன் ஆசையை துறந்த பின்பு முக்தி என்ற நோக்கத்தில் பயணிப்பான். அப்படி பயணிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சமானது ஈர்க்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு மனிதனின் முக்தி நிலையையும் இந்த கோயிலின் சிறப்புகளையும் விளக்குவதற்காகத்தான் முன்னோர்கள் இந்த ஊரானது தீப்பற்றி எரியும் அப்படின்றத நாசுக்கா சொல்லியிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த கோயிலில் கருவறைக்கு வடபுற அதிஷ்டானத்தில் உள்ள கல்வெட்டில் பூ மருவிய திருமடந்தையும் புவி மடந்தையும் என மெய்கீர்த்தியானது எழுதப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட உன்னத ஸ்தலமாக பிரபஞ்சத்தின் ரகசியத்தை வெளிக்காட்டும் விதமாக இந்த கோயில் அமைப்பது. சிவபெருமானிடமிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல் இது மூன்று விஷயமும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் மறைத்தல் மற்றும் அருளுதல் அப்படின்ற தன்மை இந்த கோயிலை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ காலங்கள் இந்த கலியுகத்தில் நம்மளுக்கு அருளுதல் என்ற தன்மை கிடைக்காம மறைத்தல் என்ற தொழிலானது இங்கே செயல்பட்டிருக்கு. அந்த காலம் நிர்ணயம் முடிந்த பின்பு மீண்டும் அருளுதல் என்ற தன்மையோடு இந்த கோயிலானது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு மக்களின் தரிசனத்துக்காக அருள்பாலிக்கும் விதமாக அமையப்போகுது. முற்காலத்தில் இந்த கோயிலானது செம்புரா கல்லால் கட்டப்பட்டிருக்கு. இந்த செம்புரா கல்லானது ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய கல்லாகும். வெகு சில இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி கற்களால் கட்டப்பட்ட கோயிலானது நம்ம பார்க்க முடியும். மீண்டும் அதே தன்மை உள்ள கல்லால் இந்த கோயிலானது கட்டப்படுது. மீண்டும் உங்களை நான் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கிறங்க. நன்றி, வணக்கம்.